தோழர்களுக்கு வணக்கம். ஏன் இடஒதுக்கீடு, எதற்கு இடஒதுக்கீடு? ஜாதி இல்லைன்னு சொல்கிற, எல்லாரும் சமம்னு சொல்கிற, ஆனால் சலுகை மட்டும் வேணும்னு சொல்கிற, இது எந்த வகையில் நியாயம்? எஸ்சியில் இருக்கிறவனும் ராப்பகலாக படிக்கிறான், எம்பிசியில் இருக்கிறவனும் ராப்பகலாக படிக்கிறான். ஆனால் எஸ்சியில் இருக்கிறவனுக்கு மட்டும் சீட்டு கிடச்சிருது, எம்பிசி பிசியில் இருக்கிறவனுக்கு உள்ளே போக முடியல. அப்போனா ஜாதி பார்த்து தானே சலுகை தரீங்க. சலுகை என்பது சமமாக தானே தரணும். நீங்கள் ஜாதி பார்த்து சலுகை தரீங்க. அப்போனா இந்த சலுகையை தான் ஒழிக்கணும். சலுகையை ஒழிச்சாதான் ஜாதி ஒழியணும். இடஒதுக்கீடு சலுகையெல்லாம் ஒழிங்க, அப்போ தான் ஜாதி ஒழியும் அப்படின்னு ஒரு சில கூட்டங்கள் சொல்லிட்டு பகுத்தறிவு இல்லாமல் பேசி கொண்டு வரார்கள். அதை நான் என்ன கேட்குறேன்னா, இடஒதுக்கீடு என்பது இப்பொழுது கிடைத்தது. ஜாதி என்ற சாக்கடை தோன்றிய பொழுது இடஒதுக்கீடு என்பது கிடையாது. அப்பொழுது ஜாதி ஒழிந்திருக்க வேண்டுமே, ஏன் ஜாதி ஒழியவில்லை? இப்பொழுதுதானே இடஒதுக்கீடு என்பது கிடைத்தது. அதுவும் பல போராளிகள், பல புரட்சியாளர்கள், நம்மளை மாதிரி மக்கள் போராடி ரத்தம் சிந்தி அடி வாங்கி மிதி வாங்கி நமக்கான உரிமையை வாங்கி தந்தார்கள். இது சலுகை கிடையாது, நமக்கான உரிமை. சில பேர் இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியாம சுத்திட்டு வராங்க. ஆதி காலத்துல பறையர் சமூகத்தினரை தாழ்த்தப்பட்டவன், கீழ் ஜாதிக்காரன், அடிமைன்னு சொல்லிட்டு அவங்கள மேலே வராம அடிமையாவே வச்சு கொத்தடிமையாக வச்சு வேலை வாங்கிட்டு வந்தீங்க. எவ்வளோதான் உழைச்சாலும் உயர் ஜாதிக்காரனுக்கு அடிமையாக தான் இருந்தாங்க. உங்ககிட்ட பணம் இருந்தது, அவங்கக்கிட்ட அது கிடையாது. இதனால தான் இடஒதுக்கீடு என்பது கொண்டு வரப்பட்டது. அந்த காலத்தில் உங்க பாட்டன், முப்பாட்டன், தாத்தன் எல்லாம் அரசு வேலையில் அரசு பணியில் இருந்தாங்க. இவங்க வந்து உங்களுக்கு கையை கட்டிட்டு நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த கீழ் ஜாதி மக்கள். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இவங்க கொஞ்சம் நல்லா படித்து கல்வியை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்து ஒரு அரசு வேலையில் இப்போ எல்லாருனாலும் கொஞ்சம் பேராவது கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது உங்களுக்கு பொறுக்காம எஸ்சிஎஸ்சியில் இருக்கிறவங்க தான் அதிக ரிசர்வேஷன் வாங்குறாங்க, இவங்களுக்கு தான் அதிகமான இடஒதுக்கீடு, இவங்களுக்கு தான் அதிகமான சலுகை அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. இதனால தான் நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு இந்த பிசியில் இருக்கிறவங்க, எம்பிசியில் இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட 69% இடஒதுக்கீடு தமிழக மக்களுக்காக தராங்க. அதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 36.5%, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லிம்களுக்கு 3.5%, மிக பிற்படுத்தப்பட்டோர் சீர் மரபினருக்கு 20%, ஆதி திராவிடர் 18, பழங்குடியினர் 1, மொத்தம் 69% இடஒதுக்கீடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 19 வரைக்கும் இவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கும். என்னது, இவங்களுக்கே 19% ரிசர்வேஷன் போச்சுன்னா அப்போ நமக்கெல்லாம் என்னன்னு இந்த எம்பிசி பிசியில் இருக்கிறவங்க நினைக்க வேண்டாம். பிசியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 26.50% வரைக்கும் ரிசர்வேஷன் இருக்குது பிசிக்கு. எம்பிசிக்கு 20% இடஒதுக்கீடு இருக்குது. இப்பயாவது புரியுதா? இடஒதுக்கீடு அதிகமாக பயன்படுத்துவது பிசியில் இருக்கவனும் எம்பிசியில் இருக்கவனும் அதிகமாக பயன்படுத்துகிறான். இதுக்கு தான் இடஒதுக்கீடை பற்றி முழுமையாக படிங்கடான்னு சொல்கிறது. படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலேயாவது ஜாதி ஒரு கொடிய நோய்னா அந்த நோயை ஒழிக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த ரிசர்வேஷன், இந்த இடஒதுக்கீடு. ஏன் ரிசர்வேஷனை ஜாதி அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னா, 2000 வருஷமாக அவன் ஜாதி அடிப்படையிலலாம் ஒதுக்கப்பட்டு இருக்கிறான். இது அவங்களுக்கு கிடைத்த உரிமையே தவிர சலுகை கிடையாது. இட ஒதுக்கீடோட நோக்கம் என்னன்னா, ஏற்றத்தாழ்வை சரி செய்யணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இந்த ஜாதி ஒழிப்புக்காக தான் இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. அதை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. இந்தியா முழுவதும் எப்பொழுது ஜாதி ஒழிகிறதோ அப்போது அந்த சலுகைகள் யாருக்கும் தேவை கிடையாது. அனைவரும் சமம். தமிழனா தமிழனா, இந்தியனா இந்தியன், அவ்வளோதான். அவனுக்குள்ள வந்து இந்த வேற்றுமையே இருக்கக்கூடாது, ஒற்றுமை தான் இருக்கணுமே தவிர்த்து வேற்றுமை இருக்கக்கூடாது. அனைவரும் சமம். ஜாதிகள் இருக்கும் வரை எங்களுக்கான சலுகைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஜாதி எப்பொழுது ஒழிகிறதோ அப்போது எங்களுக்கு இந்த ரிசர்வேஷன், ஸ்காலர்ஷிப், இடஒதுக்கீடு எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது. நன்றி. ஜெய்பீம்.